theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் 4, செருக்களம். அத்தியாயம் 86. நாகரவண்டினை கொத்திக் கொண்டு வந்துவிட்டேன் என்று சொல்லி மகிழ்வின் உச்சத்தை வெளிப்படுத்தினார் குலசேகர பாண்டியன். யவனத்தேரலை குடித்துக்கொண்டே அவர் கூறுவதை மகிழ்ந்து கேட்டனர் செங்கணச் சோழனும் உதியஞ்சேரலும். குடியில் ஒருவரை ஒருவர் விஞ்சினர். போர்ச்சூழலில் அளவின்றி குடிப்பதை தவிர்க்க வேண்டும் எனச் சொல்வதற்கு தொடர்ந்து முயன்றார் முசுகுந்தர். ஆனால் அதற்கான வாய்ப்பே அமையவில்லை. இத்தனை நாட்கள் மையூர் கிழாரின் மாளிகை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டிருந்த ஹிப்பாலஸ் இன்று மூஞ்சலுக்கு அழைக்கப்பட்டான். இந்த விருந்தில் அவனும் பங்கெடுத்தான். ஹிப்பாலஸிடம் குலசேகர பாண்டியன் மீண்டும் மீண்டும் சொன்னார், நாகர வண்டினை நமது கூட்டுக்கு கொண்டு வந்துவிட்டோம். இனி நமக்கான இரை நம்மை தேடி வந்தே தீரும். மூவரும் இணைந்து வளைத்து வளைத்து வேட்டையாடுவோம். கருங்கைவாணனுக்கு உடனடியாக மருத்துவ உதவி தேவைப்பட்டதால் அவன் விருந்தில் பங்கெடுக்கவில்லை. மருத்துவர்களின் கூடாரத்தில் இருந்தான். நீண்ட காலத்துக்கு பிறகு இன்றைக்குத்தான் அவனது வீரத்தை அவையில் புகழ்ந்து பேசினார் குலசேகர பாண்டியன். பேரரசர் அவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை வைப்பூர் தாக்குதலால் சிதைந்துவிட்டது. அதை எப்படியாவது மீட்க வேண்டும் என பேருறுதியோடு செயல்பட்டு வந்தான் கருங்கைவாணன். ஆனால் இன்று அந்த உறுதி தளர்ந்தது. திட்டமிட்டபடி நீலனை சிறையெடுத்து வந்துவிட்டான். ஆனால் நேற்றிரவு நடந்த தாக்குதல் அவன் வாழ்வில் இதுவரை காணாத ஒன்று. சின்னஞ்சிறிய கூட்டம் ஒன்று வேந்தர் பெரும்படையை முழு முற்றாக அழித்தது. மாவீரர்களான திதியனும் துடிச்சாத்தனும் கொல்லப்பட்டனர். பங்கெடுத்த வீரர்களில் 10ல் 1 பங்கு வீரர்கள் மட்டுமே உயிரோடு மீண்டுள்ளனர். அவர்களில் பாதி பேர் போர்க்களம் புக நீண்ட காலமாகும். இருமுறை மயிரிழையில் உயிர் தப்பினான் கருங்கைவாணன். இவையெல்லாம் பறம்பு வீரர்களின் திறனை வெளிப்படுத்துவனவாக இருந்தாலும் நெருப்பை பிளந்து கொண்டு அவர்கள் தாக்குதல் தொடுத்த முறை குருதியை உறைய வைப்பதாக இருக்கிறது. நினைக்கும் போதே நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தாக்குதலில் தப்பித்த ஒவ்வொருவனும் இனி இதைத்தான் பேசுவான். பறம்பு வீரர்களின் கற்பனைக்கு எட்டாத வீரமும் ஆற்றலும் அடுத்து வரும் நாட்களில் வேந்தற்படை முழுவதும் பரவிவிடும். எதிரி படையினர் நம்மை போன்ற மனிதர்கள்தான் என்பது மாறி அவர்கள் பேராற்றல் கொண்டவர்கள் என ஆழ்மனம் நம்பிவிடும். நீரை நிலம் விழுங்குவதைப் போல தனது வீரத்தை தானே விழுங்கி வற்றச் செய்யும் வேலையை மனம் நமக்கு தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கும். இதை எப்படி மாற்றப் போகிறோம்? அவர்களை வீழ்த்தும் வலிமை நமக்கு இருக்கிறது என்பதை படை வீரர்களின் எண்ணிக்கையால் மட்டும் உருவாக்கிவிட முடியாது. 600 வீரர்கள் கொண்ட படைப்பிரிவை அந்த சின்னஞ்சிறிய கூட்டம் அழித்து முடிக்க அதிக நேரமாகவில்லை. அப்படியென்றால் குவிக்கப்பட்டுள்ள இந்த பெரும் படையை அவர்களால் வென்றுவிட முடியும் தானே? கேள்விகள் விடாது மேலெழுந்து கொண்டே இருந்தன. கண்களை சற்று மூடுங்கள், முகம் முழுவதும் பச்சிலை தடவ வேண்டும் என்றார் மருத்துவர். கண்களை மூடினால் நெருப்பை பிளந்து கொண்டு பறம்பு வீரர்கள் வெளிவந்து கொண்டே இருந்தனர். கருங்கை வாணனால் கண்களை மூட முடியவில்லை. சிந்தனையின் வெக்கை இமைகளைச் சுட்டது. இந்த பெரும் போருக்கு தலைமையேற்கும் மகாசாமந்தனாக கருங்கைவாணனை தேர்வு செய்தது எவ்வளவு பொருத்தமானது என உதியஞ்சேரலும் செங்கணச் சோழனும் பாராட்டி பேசினர். போர்க்களத்தில் சிறந்த தளபதியை கொண்டுள்ள மன்னன் நிம்மதியாக படுத்துறங்குவான் என்று சொல்வார்கள் அல்லவா என கேட்டார் முசுகுந்தர். ஆம் ஆம் என வேந்தர்கள் வழிமொழிந்தனர். நிறைந்த மயக்கத்தில் குலசேகர பாண்டியன் ஹிப்பாலசிடம் சொன்னார், நீங்கள் நாளை புறப்பட்டு மதுரைக்கு சென்று ஓய்வெடுங்கள். பாரியை வீழ்த்திவிட்டு நாங்கள் வந்து சேருகிறோம். ஹிப்பாலஸ் மகிழ்வோடு அதை ஏற்று தலை வணங்கி நன்றி சொன்னார். மகிழ்வின் உச்சத்திலும் நிலைகொள்ளாத மயக்கத்திலும் கூட பாண்டிய வேந்தர் செயலில் கவனத்தோடு இருப்பார் என்பதை பலமுறை பார்த்து வியந்தவர் முசுகுந்தர். இன்றைய செயலும் அவரை எல்லையற்ற வியப்புக்கு உட்படுத்தியது. குலசேகர பாண்டியரை யாராலும் கணித்துவிட முடியாது. எந்த சொல் கொண்டு செயலின் திசையை எந்த பக்கம் திருப்புவார் என்பதை இத்தனை ஆண்டுகளாக உடனிருக்கும் தன்னாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லையே. உதியஞ்சேரலும் செங்கணச் சோழனுமா புரிந்து கொள்ளப் போகின்றனர் என்று எண்ணியபடியே ஹிப்பாலஸை அனுப்பி வைக்கும் வேலையில் ஈடுபட்டார் முசுகுந்தர். நள்ளிரவுக்கு பிறகும் வெகுநேரம் விருந்து நீண்டது. மறுநாள் பொழுது விடிந்த பிறகு நாகக்கரட்டிலிருந்து தனித்த தேர் ஒன்று கீழிறங்கியது. கருநிறத்தாலான பெரும் போர்வையை உடல் முழுவதும் சுற்றி தேரின் வலதுபுற கைக்கட்டையை பிடித்தபடி வந்து கொண்டிருந்தார் கபிலர். வேந்தர்களின் படையணியை நோக்கி கீழிறங்கி வந்தது தேர். உடலின் அத்துணை உறுப்புகளும் செயலற்றதைப் போல உணர்ந்த நாள் இது. உயிர் துடிப்பற்றி இருந்தன அவருடைய கண்கள். ஆனாலும் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதில் அவரது உள்ளம் தெளிவோடு இருந்தது. தேர் வேந்தர்களின் படையணிக்கு அருகில் வந்து நின்றது. வீரன் ஒருவன் தேருக்கு அருகில் வந்து, செய்தி என்ன என்று கேட்டான். கபிலர் வந்திருக்கிறேன் என்று வேந்தர்களிடம் சொல் என்றார். சரி என கூறிய அவன் செய்தியைச் சொல்ல மூஞ்சலை நோக்கி குதிரையில் விரைந்தான். நள்ளிரவுக்கு பிறகும் விருந்து நீண்டதால் வேந்தர்கள் யாரும் எழுந்திருக்கவில்லை. மூஞ்சலின் வாசலிலேயே அந்த வீரன் நின்றிருந்தான். நெடும் பொழுது கடந்தது. கபிலரின் தேர் அசைவற்று நின்றிருந்தது. அனுமதிக்காக காத்திருக்கும் நீண்ட பொழுதை கபிலர் முதன்முறையாக சந்தித்துக் கொண்டிருந்தார். மனம் கொந்தளிப்பிலேயே இருந்தது. தேரோட்டி வந்த வீரன் இடது பக்க கட்டையில் தொங்கிக் கொண்டிருக்கும் மூங்கில் குடுவையில் உள்ள நீராகாரத்தை கபிலருக்கு தருவோம் என நினைத்து திரும்பினான். எக்காரணம் கொண்டும் திரும்பாதே, அழைப்பு வருகிறதா என்று மட்டும் பார் என்றார். கபிலரின் திடமான குரல் கேட்டு சற்றே அதிர்ச்சியானான் வீரன். இரளிமேட்டிலிருந்து பாரி கபிலரை பார்த்து கொண்டே இருப்பான். இவ்வளவு பொழுது அவர் நிற்க வைக்கப்பட்டதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. உடனே திரும்பி வாருங்கள் என்று சொல்லிவிடக்கூடும். எனவேதான் எப்பக்கமும் திரும்பாதே என்று கபிலர் வீரனை கடிந்து கூறினார். பொழுது நண்பகலை கடந்தது. தேர் தனது இடம் விட்டு நகராமல் நின்று கொண்டே இருந்தது. அனுமதி கேட்கச் சென்றவன் வந்து சேர்ந்தான். கபிலரின் தேர் படையணிக்குள் அனுமதிக்கப்பட்டது. குதிரை வீரன் வழிகாட்டி முன் சென்றான். படையணிகளுக்குள்ளும் பாசறைகளுக்கிடையேயும் வளைந்து நெளிந்து சென்ற தேர் இறுதியில் மூஞ்சலை அடைந்தது. கபிலர் இறங்கினார். வரவேற்க எவரும் இல்லை. எந்த கூடாரம் நோக்கி போவது என்பது சற்றே குழப்பமாக இருந்தது. குதிரை வீரன் மூன்றாம் கூடாரத்தை கைகாட்டி, உங்களை அங்கே வரச் சொன்னார்கள் என்றான். கபிலர் அதை நோக்கி நடந்தார். அருகில் செல்ல செல்ல இசைக்கருவிகளின் ஓசை கேட்டது. மகிழ்வின் வெளிப்பாடு முகத்தில் அறைந்தது. உடல் கூசி நடுங்கியது. நீண்ட நேரம் நிறுத்தி வைத்ததன் மூலம் ஏற்படுத்திய உணர்வை அருகில் அழைப்பதன் மூலமும் ஏற்படுத்த முடிந்தது. கபிலரின் கால்கள் நகராமல் நின்றன. சற்று நேரத்தில் கூடாரத்திலிருந்து வெளியே வந்த முசுகுந்தர் அவருக்கு வணக்கம் தெரிவித்து உள்ளே அழைத்துச் சென்றார். இசை நிகழ்வு முடிவுற்றதும் கபிலர் உள்நுழைந்தார். வேந்தர்கள் மகிழ்வோடு வீற்றிருந்தனர். பெரும்புலவரை வழக்கத்தை விட பேரோசையை வெளிப்படுத்தி வரவேற்றார் குலசேகர பாண்டியன். வரவேற்க ஆட்கள் இல்லாத போது என்ன உணர்வை ஏற்படுத்த முடிந்ததோ அதே உணர்வை வரவேற்கும் போதும் ஏற்படுத்த முடிந்தது. அவையை வணங்கினார் கபிலர். என்ன புலவரே, நண்பகலில் இவ்வளவு பெரிய போர்வையை போர்த்தி கொண்டு வந்திருக்கிறீர்? உடல் நடுங்குகிறதா என கேட்டார் சோழவேளன். தோழனின் நடுக்கத்தை பெரும்புலவர் தானும் உணர்கிறாரோ?
என கேட்டான் உதியஞ்சேரல். மனிதனுக்குள் அவமானத்தை துளையிட்டு உள் நுழைக்கிற கருவி சொற்களின்றி வேறில்லை. கண நேரத்தில் உடல் நடுங்கியது. சூம்பி போயிருந்த வலதுகால் நடுவிரல் உள் இழுத்தது. பின்னங்கால் நரம்பு இழுக்க தடுமாறுவது போல் இருந்தது. கண்களை மூடி உடலையும் மனதையும் திடப்படுத்தி கொண்டார். தனக்கான சொற்கள் எதுவும் தன்னிடம் வரக்கூடாது என நினைத்தார். நீலனை பார்க்கும் வரை சொல்லேந்த கூடாது என்ற முடிவோடு இருந்தார். பெரும்புலவர் நம்மை பார்க்க வரவில்லை, நீலனை பார்க்கவே வந்துள்ளார். எனவே முதலில் அவர் நீலனை பார்த்துவிட்டு வரட்டும், பிறகு பேசலாம் என்றார் குலசேகர பாண்டியன். சரி எனச் சொல்லி எழுந்த முசுகுந்தர் கபிலரை அழைத்து கொண்டு வெளியில் வந்தார். மூஞ்சலில் பெரும் கூடாரங்கள் போதிய இடைவெளி விட்டு அமைக்கப்பட்டிருந்தன. அந்த கூடாரங்களுக்கு நடுவே சின்னதாய் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. முசுகுந்தர் அதை நோக்கி நடந்தார். கபிலரின் கால்கள் முன்னகரத் தயங்கின. நீலன் எந்த நிலையில் இருக்கப் போகிறான் என்ற கவலை அவரை மேலும் நடுக்கமுற வைத்தது. முசுகுந்தர் கூடாரத்தின் திரைச்சீலையை விலக்கியபடி கபிலர் உள்ளே செல்ல கையை நீட்டினார். உள் நுழைந்தார் கபிலர். கூடாரத்தின் நடுவில் கைகள் கட்டப்பட்ட நிலையில் மரத்தூண் ஒன்றில் சாய்ந்து கிடந்தான் நீலன். உடலெங்கும் குருதி வழிந்த கருந்திட்டுகள் இருந்தன. இன்னும் சில இடங்களில் செங்கசிவு நிற்காமல் இருந்தது. கால் தொடையில் ஈட்டி இறங்கிய இடத்தில் துணிகளை கொண்டு கட்டியிருந்தான். ஆங்காங்கே தசைகள் பீந்து தொங்க ஈக்கள் மொய்த்து கொண்டிருந்தன. கண்கள் உட்செருகியபடி கிடந்தவன் ஓசை கேட்டு விழித்து பார்க்க முயன்றான். புருவங்கள்தான் மேலேறிக் கொண்டிருந்தன. இமைகளை திறக்க முடியவில்லை. முயன்று இமை திறந்து பார்த்தான். எதிரில் கபிலர். அவனது தலையை கைகளால் மெல்ல தடவியபடி அருகில் மண்டியிட்டு அமர்ந்தார். விழிகள் ஏறிட்டு கபிலரை பார்த்தன. கலங்கிய கண்களோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தார் கபிலர். அவரின் கண்கள் அவனது காயங்களை தேடி தேடி நகர்ந்தன. எதிரியின் கூடாரத்தில் கட்டுண்டு கிடக்கும் மாவீரனிடம் நம்பிக்கையூட்டும்படி பேச கபிலரால் முடியும். ஆனால் நீலனை பல நேரங்களில் தன் மகனைப் போல உணர்ந்தவர் அவர். அவரது மனம் உணர்வுகளின் கொதிகலனாக இருந்தது. கண்களில் நீர் பெருகிக் கொண்டே இருந்தது. அவனது காயங்களினூடே கைகள் நகர்ந்தபடி இருந்தன. அவரை நீலனால் முழுமையாக உணர முடிந்தது. மெல்ல அவன் பேசத் தொடங்கினான். உங்களை சந்தித்த முதல் நாள் நான் என்ன சொன்னேன் என்பது நினைவிருக்கிறதா? தனது உடல் நடுக்கத்தை வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடாது என முயன்று கொண்டிருந்த கபிலருக்கு நீலன் எதை கேட்கிறான் என்பது புரியவில்லை. சிந்தித்து பார்த்தார். அவன் கேட்பது நினைவுக்கு புலனாகவில்லை. நீலன் சொன்னான், வேட்டுவன் பாறைக்கு நீங்கள் வந்த அன்று சொன்னேன், வீரனின் வாழ்வு மிக குறுகியது. பறம்பு நாட்டுக்கு நாற்புறமும் எதிரிகள்.
எப்போது போர் மூலம் என தெரியாது. போர்க்களத்தில் நான் சாயும்போது எனது ஈட்டியை இறுக பற்றி முன்னேற என் மகன் வந்து நிற்க வேண்டும் என்று கண்களை அகலத் திறந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர். நான் எனது வார்த்தையை காப்பாற்றிவிட்டேன். இன்னும் சில நாட்களே ஆனாலும் நான் மரணிப்பதற்குள் மயிலா வீரமகவை ஈன்றெடுப்பாள் என்றான் நீலன். கலங்கியபடி கூறினார் கபிலர். நீ மாவீரன். போரிடும் முன்பே வாகைப்பூ ஏந்தி வந்த உன்னை மரணம் எப்படி அணுகும்? மயிலாவுக்காக குமரி வாகையை பறித்து போனது நினைவுக்கு வந்தது. ஆதினி இதை சொல்லித்தான் மயிலாவை ஆற்றுப்படுத்தியிருப்பாள் என தோன்றியது. கொற்றவை உனக்கு வெற்றி வாகையை தந்து அனுப்பியுள்ளாள். அதனால்தான் உனது வீரத்தை இன்று பறம்பே பேசுகிறது என்றார் கபிலர். தொடர்ந்து பேச முயன்றான் நீலன். ஆனால் அது அவ்வளவு எளிதாக இல்லை. முயன்று சொன்னான். என்னை விட பெரும் வீரத்தை வெளிப்படுத்தியவர்கள் சோமக்கிழவனும் கொற்றனும் தான். கிழவனும் சிறுவனும் எண்ணிலடங்காத எதிரிகளை அழித்து அழித்து ஒழித்தார்கள் என்றவன் சற்றே இளைப்பாரி, காலம்பனிடம் மன்னிப்பு கேட்டதாக சொல்லுங்கள். கொற்றனை நான் காக்க தவறிவிட்டேன் சொல்லும்போது உடைந்து கலங்கினான் நீலன். இல்லை, உரிய நேரத்தில் உதவ முடியாததற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கச் சொல்லி பாரி கூறினான். என்ன பேசுகிறார்கள் என அருகில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தார் முசுகுந்தர். நீலனின் மீது மொய்த்து கொண்டிருந்த ஈக்களை விரட்டியபடி தான் போர்த்தியிருந்த போர்வையை எடுத்து உதறாமல் அவன் மீது இறுகச் சுற்றி போர்த்தினார் கபிலர். அவனது காலிலே குருதி வடிய தொங்கிக் கொண்டிருந்த மேலாடையின் சிறு பகுதியை கிழித்து எடுத்தார். கபிலர் என்ன செய்கிறார் என முசுகுந்தருக்கு விளங்கவில்லை. கிழித்து எடுத்த அந்த சிறு துணியை கைவிரல்களில் சுருட்டியபடியே சொன்னார். வரும் முழு நிலா நாளில் கொற்றவைக்கு குருதியாட்டு விழா, கூத்துத்திடலில் திரிபோட வேண்டுமல்லவா என்றார். நீலன் அவரை உற்று பார்த்தான். பாரிதான் எடுத்து வரச் சொன்னான் என்று சொல்லியபடியே துணியை சுருட்டி முடித்தார். நீலனுக்கு விளங்கியது. போர் முடிவுற்றவுடன் நடப்பதுதான் குருதியாட்டு விழா. முழு நிலவுக்கு இன்னும் 12 நாட்கள் உள்ளன. அதற்குள் எதிரிகளை வென்று முடிப்பேன் எனச் சொல்லி அனுப்பியுள்ளான். அது மட்டுமன்று, போரிலே தமது குருதி படிந்த ஆடை கொண்டே கொற்றவைக்கு விளக்கேற்ற திரி போடுவர்.
நீலனின் குருதி படிந்த மேல் துணியை எடுத்து வரச் சொன்னதற்கு காரணம் குருதியாட்டு விழாவுக்கு நீலன் திரிபோட வந்து சேருவான் என்பதே. நீலனிடம் சொல்ல வேண்டிய எல்லா செய்திகளையும் சொல்லி முடித்தார் கபிலர். 12 நாட்களில் எதிரிகளை வென்று உன்னை மீட்பேன் என்று பாரி சொன்னதாக கபிலர் சொன்ன எதுவும் முசுகுந்தருக்கு புரியவில்லை. சரி, புறப்படலாம் என முசுகுந்தரை பார்த்து சொல்லியபடி நீலனிடமிருந்து எழுந்தார் கபிலர். மகிழ்வின் ஒளியேறிய முகத்தோடு அவரை பார்த்தான் நீலன். அந்த பார்வை விளங்கிக் கொள்ள முடியாத ஆழத்தோடு இருந்தது. விடைபெற்று கூடாரத்துக்கு வெளியில் வந்தார் கபிலர். சிறிது தொலைவு கடந்ததும் முசுகுந்தர் கேட்டார், அவன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டுள்ளீர்களே? ஆம் என்று தலையை மட்டும் ஆட்டினார் கபிலர். நீங்கள் போர்த்தி இருந்த போர்வையை அவனுக்கு ஏன் போர்த்தினீர்கள்? மேலெல்லாம் ஈக்கள் மொய்க்கின்றனவே, அதிலிருந்தாவது அவனை காப்போம் என்றுதான். நீங்கள் நினைத்தால் அவனையே காப்பாற்றலாம். சற்றே நடையின் வேகத்தை குறைத்த கபிலர் முசுகுந்தரை பார்த்தார். மூவேந்தர்களுக்கு உதவுவதாக வாக்களியுங்கள். உங்களின் தேரிலேயே அவனை அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்கிறேன். சிரித்தார் கபிலர். மேகம் எப்படி காற்றுக்கு எதிராக பயணிக்கும்? நீலனின் மீது உங்களுக்கு இருப்பது உண்மையான அன்பென்றால் வீசும் காற்று ஒரு பொருட்டல்ல. அன்பின் உண்மைத்தன்மையை உங்களால் கண்டறிய முடியுமா முசுகுந்தரே? நிச்சயம் முடியும். கபிலரை எத்தனையோ ஆண்டுகளாக அறிந்தவன் நான். எளிய உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காத பேரறிஞர். ஆனால் இன்று அவனோடு பேசும்போது உங்களின் கண்கள் எத்தனை முறை பெருக்கெடுத்தன என்பதை கவனித்தேன். கபிலர்தானா இவர் என்று உங்களின் மீது எனக்கே ஐயம் வருமளவுக்கு இருந்தது. அவன் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பு, அவன் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானவன் என்று புரிந்து கொண்டேன். அதனால் தான் சொல்கிறேன், உங்களால் அவனை காப்பாற்ற முடியும். அவனது துன்பங்கள் கண்டு என்னை அறியாமல் கண்ணீர் சிந்தினேன். ஆனால் எனது துன்பத்தை பாரி அறிய நேர்ந்தால் குருதி சிந்துவான். முசுகுந்தர் சற்றே அதிர்ச்சியோடு கபிலரை பார்த்தார். கபிலர் சொன்னார், ஒருவேளை காற்றை எதிர்த்து கூட மேகம் பயணிக்கலாம். ஆனால் வானத்தை விட்டு விலகிச் செல்ல கதிரவனுக்கு வழியேதும் இல்லை. முசுகுந்தர் பேச்சின்றி அமைதியானார். பெரும்புலவரை வசப்படுத்துதல் எளிதன்று என அவருக்கு தெரியும். ஆனாலும் கண் கலங்கியதை பார்த்து கல்லெறியலாம் என முயன்றார். எதுவும் நடக்கவில்லை. இருவரும் வேந்தர்களின் கூடாரத்துக்குள் நுழைந்தனர். அவருக்கான இருக்கையில் அமரும் வரை கூட காத்திருக்க ஆயத்தமாயில்லை. வந்தவுடன் சோழவேளன் கேட்டார், என்ன கபிலரே, இதை எதிர்பார்த்திருக்க மாட்டீரே? இருக்கையில் அமர்ந்து கொண்டே கபிலர் சொன்னார், ஆம், பெருவேந்தர்கள் மூவரும் கோழையின் செயலை செய்வார்கள் என எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதிர்ந்தது அவை. தனக்கான சொற்களை கைகொள்ளத் தொடங்கினார் கபிலர். பாரி என்ன நோக்கத்துக்காக அனுப்பி வைத்தானோ அந்த வேலை முடிந்தது. நீலனுக்கான செய்தி சொல்லப்பட்டுவிட்டது.
இனி கபிலர் சொல்லை சுழற்ற தடையேதுமில்லை. எது கோழையின் செயல்? திரண்டு நிற்கும் படைகண்டு தோள்கள் புடைக்க களம் காணாமல் காடுகளுக்குள் ஒளிந்து கிடப்பது கோழையின் செயலா? அவனது எல்லைக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தி அவன் தளபதிகளில் ஒருவனை சிறைபிடித்து வந்தது கோழையின் செயலா? சீறினான் உதயஞ்சேரல். ஒற்றறிந்து இருள் போர்த்தி பம்மி பதுங்கி நீங்கள் நடத்திய தாக்குதலுக்கு என்ன பெயர் வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த செயலுக்கான குணம் கோழையினுடையது. ஒற்றறிவதோ இருள் போர்த்தி நகர்வதோ பதுங்கி பாய்வதோ போரின் பகுதி என்று நீங்கள் அறியாதவர் அல்லர். பாரியுடனான நட்பு போர் நெறியை மறந்தவராக உங்களை மாற்றியுள்ளது. நெறிகளையும் மரபுகளையும் அறியாதவர்களின் பட்டியலில் என்னை சேர்க்கும் அளவுக்கு போருக்கான மனநிலையில் நீங்கள் மூழ்கியிருக்கிறீர்கள். உங்களின் நோக்கம் அதுவென்றால் உங்களுக்கு உதவ நான் ஒரு வழிமுறை சொல்கிறேன், கேட்கிறீர்களா? பெரும்புலவரே, உங்களால் எங்களுக்கு உதவ முடியாது. எங்களுக்கு உதவுவதாக நீங்கள் எது செய்தாலும் அதற்கு பின்னால் இருப்பது எங்களின் எதிரியான பாரியின் நலனே என்றார் குலசேகர பாண்டியன். சற்றே வாய்விட்டு சிரித்தபடி கபிலர் சொன்னார், இதைத்தானே நான் சொன்னேன். போருக்கான மனநிலைக்குள் முழுமுற்றாக மூழ்கிவிட்டீர்கள். இனி குருதி பிசையாமல் உங்களால் உணவருந்த முடியாது. சொற்களின் கூர்மை நுனிமூக்கை குத்தி இழுத்தது. உயர்த்திய குரலோடு உதியஞ்சேரல் கேட்டான், சரி சொல்லுங்கள், எங்களுக்கு உதவ என்ன சொல்லப் போகிறீர்கள்? பாரி மலைவிட்டு கீழிறங்கி போரிட வேண்டும். அதனால்தானே நீலனை சிறைபிடித்து வந்துள்ளீர்கள். அவையில் அமைதி நீடித்தது. கபிலர் தொடர்ந்தார். நீலனை தூக்கி வந்தால் கூட அவன் உடனடியாக போர் தொடுக்க மாட்டான். சற்று காலம் தாழ்த்துவான். உங்களின் அவசரம் கருதி சொல்கிறேன், நீலனை விடுவித்து விடுங்கள். என்னை சிறையிலிடுங்கள். இந்த கணமே போர் தொடங்குவான் பாரி. கூடாரம் அதிர்வதைப் போலச் சிரித்தார் குலசேகர பாண்டியன். பெரும்புலவரே, இதைத்தானே நான் முதலிலேயே சொன்னேன். எங்களுக்கு உதவுவதாக நீங்கள் எது செய்தாலும் அதற்கு பின்னால் இருப்பது எங்கள் எதிரியான பாரியின் நலனே. கபிலர் சற்று அதிர்ந்தார். தமிழ் நிலத்தின் பெரும்புலவரை மூவேந்தர்கள் சிறைபிடித்தனர் என்ற அவப்பெயர் எங்களுக்கு நேர வேண்டும். ஆனால் அவரை மீட்க போரிட்டு உயிர் நீத்தான் பாரி என புலவர் குடிகள் காலம் காலமாக அவனை போற்ற வேண்டும். அதுதானே உங்களின் நோக்கம்? கபிலர் சொன்னார், நீங்கள் விரும்பும் போர்க்களத்துக்கு பாரியை உடனடியாக வரவைக்கும் வழியைத்தான் நான் கூறினேன். அதில் துளியும் மிகையில்லை. ஆனால் இந்த செயலில் என்பால் அவனுக்கு இருக்கும் அன்பு உங்களுக்கு புலப்படவில்லை. அவன் அடையப் போகும் புகழ் மட்டுமே உங்களின் கண்களுக்கு தெரிகிறது.
இதை பற்றித்தான் பேச நினைக்கிறேன். இன்னும் பேச என்ன இருக்கிறது? இருக்கிறது. உங்களது போர் அவன் கொண்டுள்ள பொருளுக்கானதன்று, அவன் பெற்றுள்ள புகழுக்கானது. ஒருவனின் செல்வத்தை கவர்ந்திட போரிட்டால் அந்த போரில் வெற்றி தோல்வி உண்டு. ஆனால் ஒருவனின் புகழை எதிர்த்து இன்னொருவனால் போரிடவே முடியாது. நீரை பாறை கொண்டு நசுக்க முடியாது. குலசேகர பாண்டியன் உயர்த்திய குரலோடு சொன்னார், இந்த போரில் நாங்கள் வெல்வதை தடுக்க யாராலும் முடியாது. ஆனாலும் போர் தொடங்கும் முன்பே ஒருவரை நாங்கள் இழந்து விட்டோம். அதுதான் எங்களுக்கு ஆறா துயரை ஏற்படுத்துகிறது. யாரை என கேட்டார் கபிலர். உங்களைத்தான். தமிழ் நிலத்தின் பெரும்புலவர், மூவேந்தர்களின் அவைகளையும் பாட்டால் பொலிவுறச் செய்த பேரறிஞர் இன்று எங்களின் எதிரியோடு போய் நிற்கிறீர். அவன் உங்களின் தமிழால் எங்களை சீண்டுகிறான். உங்களின் புலமை கொண்டு நம் நட்பை தகர்க்கிறான். தயவு கூர்ந்து உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், அந்த கோழையை உங்களின் மேலாடையை விட்டு வெளியில் வந்து பேசச் சொல்லுங்கள். பாரியுடனான நட்பும் வேந்தர்களுடனான நட்பும் ஒரே நேரத்தில் இகழ்ச்சிக்குள்ளானது. எனது புலமையும் எனது தோழமையும் எத்தனையோ முறை சீண்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் தனி மனிதனாக நான் இப்போது சீண்டப்படுகிறேன் என்ற கபிலர் அடுத்த வார்த்தையை உச்சரிக்கும் முன் சட்டென இடைமறித்தார் முசுகுந்தர். இதற்கு மேல் பேசிக்கொண்டிருப்பது பொருளற்றது. சிறைப்பிடிக்கப்பட்டவனை மீட்க துணிவிருந்தால் போரிட்டு மீட்டுக் கொள்ளச் சொல்லுங்கள் என்று நிறுத்தினார் பேச்சை. அவையில் சட்டென அமைதி திரும்பியது. தலையசைத்தபடி சரியெனச் சொன்ன கபிலர், போரிட்டு மீட்பான் பாரி. ஆனால் போர் முடியும் வரை சிறைபிடிக்கப்பட்டவனை பாதுகாக்கும் அறத்திலிருந்து நீங்கள் நழுவ மாட்டீர்கள் என நம்புகிறேன். அவனுக்கு உணவும் நீரும் அளிப்போம், மருந்து அளிக்க மாட்டோம். தாக்குண்ட காயத்தால் அவன் மரணம் எய்துவானேயானால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்றார் முசுகுந்தர். உணவும் நீரும் அளியுங்கள், அது போதும் என்றார் கபிலர். சரி, அப்படியென்றால் போரின் விதிகளை வரையறுத்துக் கொள்ளலாமா என கேட்டான் உதியஞ்சேரல். போரின் விதிகளை போரிடுபவரிடம்தானே நீங்கள் பேச வேண்டும். நான் போரிடுபவன் அல்லன், போரிடப் போகிறவனுக்கு நண்பன். அப்படியென்றால் நாளை காலை போர் விதிகளை முடிவு செய்வதற்கான மனிதரை அழைத்து வாருங்கள் என்றார் குலசேகர பாண்டியன். சரி எனச் சொல்லி அவை நீங்கினார் கபிலர். அவரை பொறுத்தவரை வந்த வேலை எல்லா வகையிலும் சிறப்பாக முடிந்தது. நீலனுக்கு அவர் போர்த்திய போர்வை பருத்தி நூலால் நெய்யப்பட்டது மட்டுமல்ல, பருத்தி நூலோடு சேர்த்து மூலிகை நார்களால் பின்னப்பட்டது. எல்லா வகையான மருத்துவ பொடிகளும் அதன் மீது போர்த்தி மேவப்பட்டிருந்தது. அதை மேலே போர்த்தியவுடன் குருதி கசிவுகள் உடனே நிற்கும். காயங்கள் விரைவில் குணமாகும். புத்துணர்ச்சியும் ஆற்றலும் பிறக்கும்.
ஒருவேளை அவனுக்கு உண்ண கொடுக்கும் உணவில் நஞ்சு இருந்தாலும் நஞ்சு முறியாகவும் அது செயல்படும். முரியனாசான் கொடுத்தனுப்பிய மருத்துவ ஆடை அது. அதன் கீழ் விளிம்பில் சற்றே பெரிதான சரடு போன்ற ஒன்று உள்ளது. அது தராக்கொடியும் செவ்வகத்தி வேரும். ஒருவேளை இரும்பு தூணில் அவன் கட்டப்பட்டிருந்தால் அந்த கொடியின் பால் பட்டு இரும்பு உருகும். அதை போலவே குறுங்காது முயலின் குருதியில் ஊறிய நரம்புகள் போர்வைக்குள் இருக்கின்றன. கையில் கிடைக்கும் சிறு தடியை கொண்டு கூட வில்லை செய்ய அது பயன்படும். மருந்து, ஆயுதம் ஆகிய அனைத்தும் கொண்டதாக இருந்தது அந்த போர்வை. நீலனுக்கு தேவையான அனைத்தும் அவனுக்கு தரப்பட்டு விட்டன. கபிலர் நிறைவோடு படை நீங்கி வெளியேறினார். நாகக்கரட்டில் ஏறும்போதே இரவாகிவிட்டது. அவரின் வரவுக்காக ஆறாம் குகையில் பாரி, தேக்கன், முடியன், காலம்பன், கூழையன், வாரிக்கையன், முரியனாசான் ஆகியோர் காத்திருந்தனர். கபிலர் வந்தவுடன் முரியனாசான் எண்ணற்ற கேள்விகளை கேட்டார். நீலனின் ஒவ்வொரு காயத்தை பற்றியும் விளக்கினார் கபிலர். முரியனாசான் சொன்னது போல்தான் நீலனின் உடல் முழுவதும் விரல்களால் தொட்டு பார்த்தார். எந்தெந்த இடத்திலெல்லாம் நீலன் வலி மிகுதியை உணர்ந்தான், எந்தெந்த இடத்திலெல்லாம் உணர்வற்று இருந்தான் என்பதையெல்லாம் துல்லியமாக கேட்டார். அவன் எந்தெந்த வடிவில் கைகால்களை நீட்டி மடக்கி உட்கார்ந்திருந்தான் என கேட்டார். வலதுகால் தொடையில்தான் ஈட்டி இறங்கிய பெருங்காயம் இருப்பதைச் சொன்னார் கபிலர். தொடைப்பகுதியில்தான் போர்வை சுருண்டும் மடங்கியும் அதிக நேரம் குவிந்து கிடக்கும். எனவே விரைவில் குணமடைந்துவிடும் என்றார் முரியனாசான். முரியனாசானின் வேலை முடியும் வரை மற்றவர்கள் காத்திருந்தனர். அவர் குகை விட்டு வெளியேறியவுடன் வேந்தர்களோடு நடந்த பேச்சுவார்த்தையை பற்றி சொன்னார் கபிலர். அனைவரும் கவனமாக கேட்டனர். போர் விதிகளை பற்றி பேச பொருத்தமானவரை அழைத்து கொண்டு வருகிறேன் என கூறி வந்துள்ளதாக கபிலர் சொன்னார். சிறிது நேர சிந்தனைக்கு பிறகு முடியன் சொன்னான், அப்படியென்றால் நாளை கபிலரோடு தேக்கன் செல்லட்டும். எல்லோரும் சரி என்பது போல தலையசைத்த போது பாரி சொன்னான், தேக்கன் வேண்டாம். சற்றே வியப்போடு பார்த்தனர். கபிலரோடு வாரிக்கையன் செல்லட்டும். அத்தியாயம் 86 நிறைவடைந்தது.